ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வரக்கூடிய பங்குனி உத்திர தினத்தன்று நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். நாம ஒவ்வொருத்தரும் நம்முடைய இஷ்ட தெய்வம்னு ஏதாவது ஒரு தெய்வத்தை நினைச்சு வழிபாடு செஞ்சிட்டு இருக்கோம். குலதெய்வத்தை போலவே இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் நாம முழு மனதோடு செய்யும் பொழுது விரைவிலேயே நம்முடைய வேண்டுதல்களும் நிறைவேறும். ஒரு சிலருக்கு எப்படிதான் வழிபாடு செஞ்சாலும் யாரை வழிபாடு செஞ்சாலும் அவர்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறாமலேயே இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யக்கூடிய வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாளாகவே இந்த பங்குனி உத்திரமானது இருக்கு. முருகப்பெருமானை இஷ்ட தெய்வமாக நினைக்காதவர்கள் கூட நாளைய தினத்துல வழிபாடு செய்யலாம். ஏன்னா நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு மட்டுமில்லாம சிவபெருமானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த தினமாகவே கருதப்படுது. அதனால நம்ம வேண்டுதல் நிறைவேறுவதற்கு பங்குனி உத்திர நாள் என்பது ஒரு சிறப்புக்குரிய நாளாகவே சொல்லலாம். இந்த நாள்ல செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இப்பதான் நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பங்குனி உத்திர நாள் அன்று தெய்வங்களுக்கு திருமணங்கள் நடைபெறும். சிவபெருமான் பார்வதி தேவிக்கும், பெருமாள் மகாலட்சுமிக்கும், முருகப்பெருமான் தேவயானைக்கும் திருமணம் நடந்த நாளாகவும் திருமண கோலத்தில் காட்சியளித்த நாளாகவும் இந்த நாளானது இருக்கு. இந்த நாள்ல திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் கண்டிப்பான முறையில விரதம் இருந்து வழிபாடு செய்தாலே போதும். மேலும் திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையல, கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமைகள் இல்லாம விரிசல் ஏற்பட்டு இருக்கு என்று நினைப்பவர்களும் இந்த விரதத்துல இருந்து வழிபாடுகளை செய்யலாம். இந்த வேண்டுதலோடு நம்மளுடைய மற்ற பிற வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையும் செய்திடுங்க. பங்குனி உத்திர நாள் அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு நாள். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதம் வருடத்துல பன்னிரெண்டாவது மாதமாக சொல்லப்படுது. உத்திர நட்சத்திரம் என்பது நட்சத்திரத்திலேயே பன்னிரெண்டாவது நட்சத்திரமாகவே வரும். அதனால இரண்டும் ஒரு சேர வரக்கூடிய நாள் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். இந்த நாள்ல சரியாக பன்னிரெண்டு மணியிலிருந்து பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணிக்குள்ள நாம இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் நம்முடைய வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும். இந்த வழிபாட்டை நாம நம் இஷ்ட தெய்வத்தினுடைய படத்திற்கு முன்பாகத்தான் செய்யணும். குறிப்பாக முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக செய்யும் பொழுது அதற்குரிய பலன் சற்று வேகமாகவே நமக்கு கிடைக்கும்.
சரியாக மதியம் பன்னிரண்டு மணி ஆன பிறகு கிழியாத நல்ல வெற்றிலையாக பன்னிரண்டு வெற்றிலைகளை எடுத்து மஞ்சள் தண்ணீரில் கழுவி ஈரமில்லாம தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையின் நுனியில் சந்தனம் குங்குமத்தை வைத்து பிறகு வெற்றிலையின் காம்புகளை தனியாக எடுத்துக்கோங்க. அடுத்ததா அடுத்ததாக இந்த வெற்றிலையின் மீது ஒவ்வொரு அகல் விளக்கும் எடுத்து பன்னிரண்டு வெற்றிலையின் மீது பன்னிரண்டு அகல் விளக்குகளை நாம வைக்கணும். அகல் விளக்குகளுக்கு மலர்களை வைத்து அலங்காரம் செய்து கொண்டு சுத்தமான நெய் ஊற்றி தீபம் ஏத்தலாம். முடிந்தவர்கள் நெய் தீபம் ஏற்றலாம். அப்படி முடியாத பட்சத்துல நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி நாம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த தீபத்தை ஏற்றிய பிறகு அதில் வெற்றிலை காம்பை நாம ஒவ்வொரு விளக்கிலேயும் போடணும். அடுத்ததாக ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்து அதுல சிவப்பு நிற மை கொண்டு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை பன்னிரண்டு முறை எழுதுங்க. ஒரே ஒரு வேண்டுதலை முன்வைத்து இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது விரைவிலேயே அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதுபோல இந்த வேண்டுதலை நாம எழுதும் பொழுது நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே நாம பயன்படுத்தணும். எதிர்மறை வார்த்தைகளை பயன்படுத்த கூடாது. இப்படி எழுதி முடித்த அந்த பேப்பரை மடித்து எந்த தெய்வத்தின் முன்பாக நாம இந்த தீபத்தை ஏற்றினோமோ அந்த தெய்வத்தினுடைய படத்திற்கு அடியில நாம வச்சிடணும். வருடத்தினுடைய கடைசி மாதத்துல இந்த முறையில நாம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது பிறக்கக்கூடிய புதிய வருடம் நமக்கு புது வாழ்க்கையை தரும். மேலும் நம்முடைய வேண்டுதலையும் நிறைவேற்றும். கண்டிப்பாக நாளைய தினத்துல முருகப்பெருமானை வேண்டி இந்த முறையில வெற்றிலை தீபங்களை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யலாம். முடிந்த அளவிற்கு உங்களால முடிந்த நெய்வேத்தியங்களை வைத்து அவரிடம் உங்கள் கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை வைத்து வேண்டுதல் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு உங்களால் இயன்ற அளவு பொருட்களை வாங்கி கொடுங்க. அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கைகளால் செய்த நெய்வேத்தியங்களை எடுத்துட்டு போய் தானம் பண்ணுங்க. தானம் என்பது ஒரு சிறந்த பலனை நமக்கு தரும். அது மட்டும் இல்லாம நாளை நன்னாளாக சொல்லக்கூடிய இந்த பங்குனி உத்திர நாளன்று நீங்க சிவபெருமானையும் பெருமாளையும் வழிபாடு செய்யும் பொழுது இம்மூவருடைய அருளும் ஆசியும் நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். கண்டிப்பாக இந்த முறையில பங்குனி உத்திர நாளன்று இந்த வழிபாட்டை செய்தால் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்கள் வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.